JIO கூடுதல் சலுகை சிறப்பு தள்ளுபடி புதிய அப்டேட். JIO வாடிக்கையாளர்கள் என்ன வகையான கூடுதல் சலுகைகள் சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முக்கிய தொழிலதிபரான முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் JIO நிறுவனம் செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி பதினாறு அன்று ஆசிரியர் தினத்தன்று தொடங்கப்பட்ட நிலையில் தற்போது ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. ஜியோவின் ஒன்பதாம் ஆண்டு நிறைவை ஒற்றி பல்வேறு கொண்டாட்ட சலுகைகளை யூசர்களுக்காக அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நிறுவனம் அதன் சில பிளான்களின் கீழ் பல்வேறு கொண்டாட்ட சலுகைகளை அறிவித்துள்ளது. இதன் கீழ் தங்கம் பரிசு மற்றும் பல இலவச சேவை அதன் டெலிகாம், இ ரீட்டைல், பொழுதுபோக்கு உள்ளிட்ட பிராண்ட்களின் கீழ் வழங்கப்படுகிறது. ரிலையன்ஸ் JIO நிறுவனம் தனது ஒன்பது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ரூபாய் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, ரூபாய் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பிளான்களின் கீழ் பல சலுகைகளை வழங்குகிறது. ரிலையன்ஸ் JIO தனது ஒன்பதாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு வழங்கும் சிறப்பு சலுகைகளில் JIO ஃபைனான்ஸ் மூலம் JIO கோல்டை வாங்கும் ஒரு நுகர்வோருக்கு நிறுவனம் கூடுதலாக இரண்டு சதவீத சலுகையை வழங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மொபைல் மற்றும் டிவி இரண்டிலும் பயன்படுத்தும் வகையில் ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்புள்ள JIO ஹாட்ஸ்டாருக்கான தொண்ணூறு நாட்கள் சப்ஸ்கிரிப்ஷனை நிறுவனம் வழங்குகிறது. அதேபோல ரிலையன்ஸ் டிஜிட்டல் டிஜிட்டலில் இருந்து குறிப்பிட்ட சில பொருட்களை வாங்கும் நுகர்வோருக்கு ரூபாய் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தள்ளுபடி சலுகை கிடைக்கும். இந்த சலுகை அஜியோவிற்கும் அறிவிக்க அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த ரிலையன்ஸ் இ ரீட்டைல் பிராண்டில் ரூபாய் ஆயிரம் மதிப்புள் மதிப்பிற்கு ஷாப்பிங் செய்தால் ரூபாய் இருநூறு வரை தள்ளுபடி கிடைக்கும். அது மட்டுமின்றி நுகர்வோர் மூன்று மாத ஜொமேட்டோ கோல்டு எண் மற்றும் ஒரு மாத JIO ஜாவன் ப்ரோ சப்ஸ்கிரிப்ஷன்களையும் பெறுவார்கள். இது தவிர ரிலையன்ஸ் நிறுவனம் ஆறு மாத நெட்மெட்ஸ் மெம்பர்ஷிப் சலுகைகளையும் வழங்குகிறது. இது யூசர்கள் ஆன்லைனில் மருந்துகளை ஆர்டர் செய்ய உதவும். ஈஸி மைட்ரிப் மூலம் உள்நாட்டு விமானங்களை புக்கிங் செய்வதற்கு நிறுவனம் ரூபாய் இரண்டாயிரத்தி இரநூத்தி இருபது வரை தள்ளுபடி வழங்குகிறது. JIO வாடிக்கையாளர்கள் ஐம்பது ஜிபி JIO ஏஐ கிளவுட் ஸ்டோரேஜையும் பயன்படுத்தலாம். ரிலையன்ஸ் JIO வரம்பற்ற ஃபைவ் ஜி டேட்டாவையும் வழங்குகிறது.
ரூபாய் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது திட்டத்தின் கீழ் யூசர்கள் இருபத்தி எட்டு நாட்களுக்கு டூ ஜிபி தினசரி டேட்டா, வரம்பற்ற வாய்ஸ் கால் மற்றும் நூறு தினசரி இலவச எஸ்எம்எஸ் பெறுவார்கள். தொண்ணூறு நாட்களுக்கு டூ ஜிபி தினசரி டேட்டா மற்றும் இருபது ஜிபி கூடுதல் டேட்டா கிடைக்கும். மேலும் இந்த பிளானில் பிளானின் கீழ் யூசர்கள் அன்லிமிட்டெட் கால்ஸ், தினமும் நூறு இலவச எஸ்எம்எஸ் ஆகியவற்றை பெறுவார்கள். ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பிளானின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு தொண்ணூற்றி எட்டு நாட்களுக்கு டூ ஜிபி தினசரி டேட்டா, அன்லிமிட்டெட் கால்ஸ் மற்றும் நூறு தினசரி இலவச எஸ்எம்எஸ் கிடைக்கும். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.